சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் காரில் சென்ற பெண்களை வழிமறைத்து ரகளையில் ஈடுபட்ட 4 இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த விவகாரத்தில் எந்த அரசியல் தொடர்பும் இல்லை என்றும் கூறியுள்ளனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் கடந்த 28ஆம் தேதி நள்ளிரவு நேரத்தில் நண்பர்களுடன் காரில் சென்ற பெண்களை அந்த வழியாக மற்றொரு காரில் வந்த இளைஞர்கள் விரட்டி வந்து வழிமறைத்தனர். இதனால் பயந்து போன பெண்கள் காரை பின்னால் எடுத்துக்கொண்டு தப்ப முயன்றபோது பின்தொடர்ந்து வந்து வழிமறைத்து ரகளையில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. திமுக கொடி கட்டிய கார்களில் வந்தவர்கள் என்பதால் காவல்துறை நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் பெண்களை வழிமறைத்து ரகளையில் ஈடுபட்ட சம்பவத்தில் 4 இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த பள்ளிக்கரணை காவல்துறை துணை ஆணையர் கார்த்திகேயன் ஈசிஆர் விவகாரத்தில் 7 பேர் ஈடுபட்டதாக கூறினார். இதில் கல்லூரி மாணவர் உள்பட 4 பேர் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்களில் சந்துரு என்பவர் மீது ஏற்கனவே 2 வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் 2 கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்த சம்பவத்தில் எந்த அரசியல் தொடர்பும் இல்லை என்றும் காவல்துறை துணை ஆணையர் கார்த்திகேயன் தெரிவித்தார். பெண்கள் அச்சுறுத்தப்பட்ட விவகாரத்தில் காவல்துறை தாமதமின்றி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கார்த்திகேயன் விளக்கம் அளித்தார்.